சில சமயம் சில நல்ல விஷயம் வந்து நம்ம வாழ்க்கையில் சொல்லாம கடவு உள்ளவன் உட்காந்து தம்பது அந்த மாதிரி உட்காந்து விஷயம்னா நான் இவர் மேரி கிறிஸ்மஸ் அப்போ நான் பா ஹெல்போனில் அவரை பார்த்துது வரும்போது அவர் நைன்டி சிக்ஸ் படம் பார்த்துட்டு அப்புறம் இன்னொரு ஒரு நாள் வீடியோ மெசேஜ் அனுப்புறாரு பிடிச்சி இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு கதையை பற்றி பேசுனா ஃப்ரீயாக இருக்கப்போ ஃபோன் பண்ணாங்க வீடியோ கால் பேசுகிறான்னு சொல்லிட்டு அப்போ ஒரு அரை மணி நேரம் பேசியிருப்போம் எப்பயுமே அவர் வந்து ஒரு விஷயம் பேசுனா ஒரு வீடியோ எடுத்து அனுப்புவார் அது ஓகேவிட்டான விஷயம் உட்காந்து மற்றபடி எனக்கு இவர் சாமோட படம் வந்து முதல் படம் வந்து எங்கள் அசிங்காத்தின் ஒரு படம் வாங்கிட்டார் அது ரெண்டு தஞ்சாசு டூ தௌசண்ட் ஃபைவ் அவரோட என் எப்போ அவரோட ஃபஸ்ட்டு படம் வந்து என் பத்து தான் ரிலீஸ் ஆயிடுது என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கொடுத்தான் அப்போதுதான் ஸ்ரீராம் ராமன் ஒரு பையன் வந்திருக்கான் அந்த ராம்கோல ஹஸ்டண்டு படம் வர பிடிச்சி வந்துருக்கேன் சார் சாரி சார் அப்போது நான் பார்த்தேன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த படம் அதுக்கப்புறம் நம்ம ஐனாக்ஸில் வந்து நான் போகிற ஒரு படம் பார்த்தேன் அந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்தது யாராவது தமிழ் அதை பண்ணுவாங்க எனக்கு அதை பண்ணணும்னு ஆசை இருக்குது அதையும் யாருமே பண்ணலை அந்த ஸ்டோரியோட போகிற விதமே ரொம்ப நான் நான் நவாசுதீனோடய ஸோ இது இதான் நான் அவர் பார்த்திங்க நான் மேனிஃபெஸ்ட் பண்ணதோ இல்லை இமேஜின் பண்ணுறதோட ரொம்ப நாள் இந்த வேலை செய்யணும்னு ஆசை இருக்குது அப்புறம் மேரி கிறிஸ்மஸ் இந்த கதையை சொல்லும் போகிறேன் எனக்கு ரொம்ப பிடிச்சிது அதுக்கப்புறம் ஒரு செப்டம்பர் மிட்ட பேசுனார் ஒரு தொடர்புமே இல்லை அதுக்கப்புறம் அப்புறம் ஒரு நாள் அது ஒரு நாள் அதை கழட்டி விட்டாங்களா வேறு யாரை பார்த்துட்டேன் நான் சொல்லிட்டு ஒரு நாள் ஃபோன் பண்ணேன் ஒரு நாள் ஃபோன் பண்ணி இது மாதிரி சார் ஜனவரி பதினாறு எனக்கு பிறந்தாரு சஞ்சய் அவர் அவர் தான் பிடிச்சதாக ஃபோன் பண்ணேன் அக்ரிமெண்ட் போடலான் தான் என் பிறவாளி போடலாம் சார் கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக நல்லாயிருக்கும் அப்படின்னு எனக்கு அப்போ தெரியாது கசஞ்சா திருவிழி சார் ஜனவரி பதினாறு ஸோ அதே சார் கல்லிடலான்னு சொல்ல சொன்னேன் ஓ அப்படியே போட்டுடலாம் அக்ரிமெண்ட் அப்படின்னாங்க ஸோ அதுதான் எனக்கு ஒரு ஹோப்பாக ஓகே நம்ம கன்ஃபார்மாக இருக்கணும் மற்றபடி எனக்கு அவர் மீட் பண்ணது அவர் கதையை சொன்ன இதுவும் அப்புறம் ஆக்டிவ்கிட்ட ரொம்ப ஃப்ரீடம் கொடுக்குறது ஒரு முப்பது நாள் சும்மா ஒன்றுமே இருக்காது சும்மா மத்தியானம் விளையாடி மணி நேரம் போய் மொபைலில் அவங்களோட ஆர்டர்ஸ் போய் உக்காந்து பிளாக் ஆஃபி முடிச்சுட்டு பேசிட்டு தான் சும்மா தான் பேசுவோம் அதில் சினிமா பார்த்து ஒரு அரை மணி நேரம் இருக்கும் அவர் சொல்லுவாங்க ரொம்ப மெனக்கடலாம் அவங்கள சும்மா ரிலாக்ஸாக இருக்கும்பார் நம்ம கிட்டேருந்து அவர் எப்படி வேலை வாங்குறாங்க தெரியாது ஆனால் அவங்கள ஸ்பெண்ட் பண்ணுற டைம் ஸோ அவரோட ஃபில் ஃபீல் பூஜை அவங்க பூஜா மேடம் பூஸ்ட் லீக்ட் அவங்க தேவை பூஸ்ட் லீட்டு அவங்க அந்த சாரோடய எயிட்டர் ஃபஸ்ட் பிறந்திருக்காங்க கோலிட்ரு ஸோ இவங்களோட சும்மா டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே வந்து இந்த படத்தை பற்றி நான் புரிதலோ அந்த இண்டஸ்ட்ரி அங்கே இருக்கிற பழக்க வழக்கம் எல்லாமே மெல்ல மெல்ல புரிய ஆரமிச்சது அதையும் சேர்த்து போகும்போது நான் புதுசாக போகிற ஒரு ஃபீலை க்ரியேட் பண்ணேன் ஒரு வேளை என்னை கம்மி பண்ணிவிட்டு நிறைய ஃபர்ஸ்ட் டேவே என்ன ஷூட்டுக்கு கூப்பிட்டுருந்தாங்கன்னா நான் இவ்வளோ கம்ஃபர்டபுளாக அந்த பணம்னு எனக்கு தெரியாது ஏன்னா அந்த இடம் அந்த எனர்ஜி எல்லாமே புரிஞ்சு அதுக்கப்புறம் போய் நடிக்கிறதுங்கிறது பெரிய கஷ்டமாக இருக்கும் ஸோ ஒரு ஆக்டர் எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிற வரைக்கும் அப்புறம் ரொம்ப அழகான ஆச்சரியம் ஒரு நாள் நான் எல்லாம் பார்த்தது இது எல்லாம் வந்தாங்க ஒரு நம்மளோட சீனியர் ஆக்டர் ஒரு டெடிக்கேட் இருந்திருக்காங்க இண்டஸ்ட்ரியில் எப்படிப்பட்ட பர்சனாலிட்டியாக இருக்காங்க ஒரு தலைமை டிஸ்கஷன் நான் என்ன பண்ண போகிறேன் இவரு தான் குவாட்னா அவர் என்ன புரிஞ்சிருக்காரு அப்படின்னு மொத்தமாக அது இந்த ஃபில்மை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது தான் அவங்க மோஸ்ட் ஆஃப் த கொஷின்ஸ் அதோடய பார்ட்டிசிபேஷன் அது மொழியாக இருக்கும் ஸோ எனக்கு அது அது இன்னொரு ஆக்டர்ந்து எஸ்பெஷலி லீட் ரோல் பண்ணுற இன்னொரு குவாட்ருந்து வரும்போது அது அது இட் மேக்ஸ் மோர் கம்ஃபர்டபுள் தட் இப்போ ஒரு வேலை செய்யும்போது ஒரு ஒரு மைண்டோடு இன்ட்ராக்ட் பண்ணி பண்ணும்போது அது ரொம்ப நல்லாயிருக்கும் அது அது பெரிய கம்ஃபர்டபுளாக இருந்த ஒர்க் பண்ணும்போது அப்புறம் கவின் பாபு பா பாபு வந்து நான் கூத்துப்பட்டுறது டூ தௌசண்ட் ஃபோரில் வேலைக்கும் போது என்னை உள்ளே போனோடனே ஒரு பீமை என்னை பார்க்கும்போது நான் அதுதான் பாபு அது ஏன்னா அப்போ வந்து மீனாட்சின்னு ஒரு மேடம் இந்த தியேட்டர் டைரக்டர் வந்து பாஞ்சி சார் வந்து டெகர்ஸன் பார்த்தாங்க ஒரு விழா சரித்து நான் தான் பீமன் அப்படின்னு சொன்ன அப்படி ஸோ ரொம்ப கழித்து நான் பாபோடு ஒரு பிறகு சந்தோஷம் இந்த படம் ஜனவரி பன்னெண்டு வருது பட்

ತಿಸ್ ಫೋನ್ ಅಲ್ಲ ಹಾ ಸೋ ಯೇ ಬಾಸ್ ಒಂದು ಮೊದಲ ಮೊದಲ சொன்ன ವarta ಆತ್ಮ ಕಿತ್ನಾ ಪೈಸಾ ಹಿಂಟಿ ಕರೋ ಅಂದ್ನಲ್ಲ ಹೇ ಯಾವಳು પાડರ್ ಅಂದ್ನಲ್ಲ ಬಾಸ್ ಫಸ್ಟ್ ಕಿಸ್ಸ ಅಂದಿ ಸೋ ಆಗಂದ್ರೆ پتہ ಹೋಗ್ತೋ ತಮ್ಮ ಫೋನ್ ತುಂಬಾ ಲಲ್ಲ ಸೋ ಅದಕ್ಕೆ ಅപ്പുറ ரொம்ப ವರ್ಷ ಆಗಿದೆ 15 ವರ್ಷ ಆಗಿದೆ ಇಂಡಿ ಪೀಸ ನಾನು ಫರ್ಜಿ ಮಾಡ್ತೀನಿ ನೋಡೋ ಕಷ್ಟ ಮಾಡ್ತದೆ

அங்கங்கே டப்பிங் பண்ணியிருக்கோம் என்னோட ஹிந்தி சரியில்ல மற்றபடி ஒரு அந்த துபாய வேலை பார்த்து தான் ஒரு வேலை செய்கிற இடத்துல அந்த வித்தியாசமும் இல்லை வெறும் அந்த மொழியை பேசுறதுக்கு மட்டும்தான் ஒரு மொழி ஒரு இடத்துல தான் நினைக்கிறேன் அந்த சவுண்டை கண்டுபிடிச்சி பேசுறதுக்கு மட்டும்தான் பழக்கம் நல்லா கஷ்டமாகது மற்றபடி எல்லா இடத்துலையும் கதைதான் சொல்லுவோம் அது சும்தான் பிரச்சனை பிரச்சனை பண்ணாது அப்புறம் எல்லா படிப்பும் அந்த டேரக்டர் தான் இருக்கணும் Uh, with Vijay Satyapati and uh, Sriram sir and um, I've done actually uh, quite some time back before but i done a film in uh, Malayalam and in Telugu as well, quite some years back. But this is uh, my first film in the Tamil language so very very excited to um, hopefully uh, get a chance for everyone here to see the film and I hope that the audience likes the film uh, a lot. Lovely. We are eagerly waiting to watch. it. And um, what is the biggest learning as an actor under direction of Sri Lanka? I think it's uh, a lot about exploring yourself and your character and um, not relying on any perhaps uh, you know uh, certain routines that you have used in the past, but really exploring this entire film in a completely new way. Uh, we had done um, quite a, a lot of workshops and rehearsals together, both Vijay uh, sir and myself, and that gave us a chance to explore our characters, find out um, exactly how we kind of saw ourselves in this film, and give it a lot of uh, realism. Lovely, lovely. And uh, by any chance, did you learn any Tamil words from Vijay sir? I mean, I've learned um, Tamil words all throughout the shooting of the film okay. i don't know if i have this right but if i can describe uh, learning the, um, the the experience of learning the tamil lines then please excuse the the uh, the phrase but i would say that thank you so much but uh, sorry just on one note but uh, obviously Tamil for me is um, a new language, and uh, definitely with the help of uh, Deepa, who is here with us on stage, she really uh, held my hand literally <laughs> throughout the whole process and was with me every day. I don't think she left me uh, for one moment or so, and uh, I think that really made it possible for me to perform the scenes with the ease which we did. <laughs> தாஸ்டி திரு டிவிக்கு லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும் ஆல் ஆல்பாய் பாய்